ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் pakistan india வை தாக்கியது. அதற்கு பதிலளிக்க பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி ஸ்ரீ குருஜியை டெல்லியில் நடந்த முக்கிய மாநாட்டுக்கு அழைத்தார். அங்கு ஸ்ரீ குருஜி R S S ராணுவத்துக்கு முழுமையான உதவி அளிப்பதாக உறுதி செய்தார். அவர் வலியுறுத்தியது, ராணுவம் முன்னே சென்று போர்க்கொடி ஒடுக்க வேண்டும், அவர்களின் கைகளை கட்டக்கூடாது. போர் நடந்த இருபத்தி இரண்டு நாட்களிலும் டெல்லியில் காவல்துறை பணிகள் R S S காரர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. போக்குவரத்து, இரத்த தானம் போன்ற அவசர பணிகளை அவர்கள் செய்தனர். காயமுற்ற ஜவான்களுக்கு உடனடியாக உதவி செய்தனர். அரசு சலுகைகளை நிராகரித்து தங்களையே முழு சுமையாய் வைத்தனர். பஞ்சாபில் எதிரிகளின் துப்பாக்கிச் சூடு இருந்த இடங்களிலும் R S S காரர்கள் நான்கு சிற்றுண்டி சாலைகள் நடத்தி ஜவான்களுக்கு உணவு வழங்கினர். காயமுற்றவர்களுக்கு உடைகள் தேவைப்பட்ட போது அவர்கள் நான்கு மணி நேரத்தில் உடைகளை தயார் செய்தனர். இந்த செயல்கள் போர் நேரத்தில் இராணுவத்திற்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்தன. R S S காரர்கள் தன்னிருப்பில் இருந்து வீரமுடனும் தியாகமுடனும் நாட்டிற்காக உதவினர்.